இது ஒரு சர்தார்ஜி பற்றின கதைங்க. பொதுவாகவே சர்தார்ஜி அப்படின்னாலே நம்ம ஒரு காமெடியான ஒரு ஆளுங்க, அவங்களுக்கு வந்து அந்தளவு ஒரு பிரில்லியன்ட்லாம் அந்தளவு நாலேஜ் இல்லை அப்படின்னு தான் நினைப்போம். பட் உண்மையில் பார்த்தோம் அப்படின்னா சர்தார்ஜி மாதிரி பிரில்லியன்ஸ் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு வேடிக்கையான கதைகள் சொல்லணும், ஒரு முட்டாள்தனமான கதைகள் சொல்லணும்னா எல்லோரும் சர்தார்ஜி தான் அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு கதை தான் இது. ஒரு ஊரில் ஒரு சர்தார்ஜி இருந்திருக்கிறாரு. அவருக்கு எல்இடி டிவி வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. எல்லோர் வீட்லேயும் எல்இடி டிவி இருக்கே, நம்மளும் எல்இடி டிவி வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு காசெல்லாம் சேமித்து வச்சு ஒரு கடைக்கு போயிருக்கிறார். எல்இடி டிவி வாங்கணும்னு கடைக்கு போயிருக்கிறாரு. அந்த கடையில் போய் சின்னதாக ஒரு டிவி காமிச்சு கேட்டிருக்கிறார். இந்த டிவி என்ன விலை அப்படின்னு கேட்டிருக்கிறார். அந்த கடையில் இருக்கக்கூடிய ஒரு பையன் சொன்னானாமா, சர்தார்ஜிக்கெல்லாம் எங்கள் கடையில் டிவி விற்கிறதில்ல அப்படின்னு. இது என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து சரி நம்ம மேக்கப் மாற்றிட்டு போகலான்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வேறு மேக்கப்பில் வேறு கெட்டப்பில் போயிருக்கிறாரு. போய் அதே பொருளை காமிச்சு கேட்டிருக்கிறாரு, இந்த டிவி என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு. அதே கடைக்கார பையன் வந்து சொன்னானாம்மா, மேலேயும் கீழேயும் ஏற இறங்க பார்த்துட்டு சொல்லியிருக்கிறான், சர்தார்ஜிக்கெல்லாம் எங்கள் கடையில் டிவி விற்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இவருக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு, என்னடா அது, நேற்று நம்ம வேறு கெட்டப்பில் வந்தோம், இன்றைக்கி நம்ம வேறு கெட்டப்பில் வந்திருக்கோம், இருந்தாலும் டிவி இல்லை டிவி இல்லைன்னு சொல்கிறானே, நம்ம சர்தார்ஜின்னு இவன் எப்படி தான் அடையாளம் கண்டுபிடிக்கிறான், ஒருவேளை நம்ம தலைப்பாகையை வச்சு நம்மளை சர்தார்ஜின்னு கண்டுபிடிக்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் போய் ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு பக்காவாக பார்த்தா ஆளே அடையாளமே தெரியாத அளவு மாற்றிட்டு வந்து அதே கடையில் வந்து அந்த பொருளை காமிச்சு கேட்குறாரு, இந்த டிவி என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு. அதே கடைக்கார பையன் வந்து சொல்கிறானாம்மா, சர்தார்ஜி மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு, எங்கள் கடையில் சர்தார்ஜிங்களுக்கெல்லாம் டிவி விற்கிறதில்ல அப்படின்னு. இவருக்கு ஒரே ஆச்சரியமாகி போச்சு. அந்த பையன்கிட்ட, தம்பி நீ எனக்கு டிவி கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நான் சர்தார்ஜிங்கிறத நீ எப்படி கண்டுபிடிச்ச, நான் தினம் ஒரு கெட்டப்பில் வர்றேனே, டெய்லி இதுக்காக நான் காசு செலவு பண்ணி மேக்கப்பெல்லாம் மாற்றிட்டு மாற்றிட்டு காசெல்லாம் செலவு பண்ணி ட்ரெஸ் எல்லாம் புதுசு புதுசாக வாங்கி போட்டுட்டு வரேனே, நீ எப்படி என்னை சர்தார்ஜின்னு கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்டாராம்மா. அதுக்கு அந்த கடைக்கார பையன் சொன்னானாம்மா, நீங்கள் காமிச்சது டிவி இல்லைங்க, மைக்ரோவேவ் அவன். மைக்ரோவேவ் அவனை காமிச்சு இந்த டிவி என்ன விலை இந்த டிவி என்ன விலைன்னு கேட்கலே தெரிஞ்சிருச்சு நீங்கள் சர்தார்ஜியாக தான் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சர்தார்ஜி பேசாமல் வெளியே வந்துட்டாராமா. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உண்மையிலேயே சர்தார்ஜிங்கிறவங்க ரொம்ப பிரில்லியண்ட்டாக தான் இருப்பாங்க. நம்ம ஒரு காமெடிக்காக தான் சர்தார்ஜி அப்படிங்கிற நேமை வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.